திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 12. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பிறவி பிணி எங்களை விட்டு விலகிடும் வண்ணம் உன்னை இறுக பற்றி கொண்டு இதோ இந்த குளத்தில் குதித்து குளிக்கிறோம். இந்த மார்கழி நீராடல் எங்கள் குற்றங்களை அழித்து மீட்சி கொடுக்கும் அற்புத நீராடல் அல்லவா? நலம் பல நல்கும் தில்லை திருத்தலத்தில் பெருமானே, உனது கரத்தில் தீயேந்தி நடனமிடுகிறாய். அத்தீ எங்கள் தீமைகளை சுட்டெரிக்கும் பெருஞ்சுடர் அல்லவா? இந்த வானத்தையும் உலகையும் நீயே படைத்தும் காத்தும் மறைத்தும் திருவிளையாடல்கள் புரிகிறாய். பிரபஞ்சத்தின் ரகசியம் நீ. பிறப்பு இறப்பு இடைப்பட்ட வாழ்க்கை அனைத்தின் ரகசியம் அறிந்த ஒருவன் நீ மட்டும்தானே. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் இப்படி எல்லா பிறப்பும் பிறந்து இழைக்கிற எங்களின் ரகசியம் அறிந்தவன் நீதானே. பிறப்பதற்கே தொழில் ஆகி இறக்கும் உயிர்களை உன் பார்வை மட்டுமே மீட்கும். நீ சூரியன், நாங்கள் பனித்துளி எனும் பிறப்பு. உன் பார்வைப்பட்டால்தான் எங்கள் பிறவி கரையும், காணாமல் போகும். உனது பெருமைகளை பேசி பேசி மகிழ்ந்து விளையாடி நீராடுகிறோம். நாங்கள் அணிந்துள்ள வளையல்களும் உன் புகழ்பாடி ஒலி எழுப்புகின்றன போலும். இடையில் அணிந்துள்ள மேகலையும் ஒலிக்கிறது. எங்கள் அணிகலன்கள் கூட உன்னை பற்றியே பேசி மகிழ்கின்றன. கூந்தலில் சூடிய மலர்களை சூழும் வண்டுகள் ரீங்காரம் செய்து பாடுகின்றன. பூக்கள் உன் பாத மலர்கள், வண்டுகள் நாங்கள்.
இதோ மணம் பரப்பும் மலர்கள் பூத்து குலுங்கும் இப்பொய்கையில் நீராடுகிறோம் நாங்கள். உன் பொற்பாதங்களின் பெருமைகளை பாடி களித்து உற்சாகமாக நீராடுகிறோம். இன்னும் ஏன் நேரத்தை வீணடிக்கிறீர்கள்? வாருங்கள், அனைவரும் வாருங்கள். தோழிகளே வாருங்கள், நீராட வாருங்கள். ஆரவாரத்தோடு மகிழ்ந்து நீராடலாம் வாருங்கள்.